வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில பாஜகவினுடைய சதி ஸ்டோரியை தான் பார்க்க போறோம். தமிழ்நாட்டுல தேர்தலுக்கு முன்னாடி எப்படியாவது ஒரு சதியை நடத்தி, ஒரு கலவரத்தை நடத்தி, ஒரு பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை உண்டாக்கணும்னு தான் பாஜகவினுடைய திட்டம். அதுல ஒரு திட்டம் தான் மதுரைக்குள்ள ஒரு மத கலவரத்தை எப்படியாவது ஏற்படுத்தி விட வேண்டும் என்பது. அதுல ஒரு பகுதியாகத்தான் thiruparankundram மலையில உச்சியில இருக்கக்கூடிய அந்த தீபம் ஏற்றுகிற தூண்ல நாங்க கட்டாயம் தீபம் ஏத்துவோம் அப்படின்னு போய் நீதிமன்றத்துல நிக்கிறாங்க. நீதிபதி சாமிநாதன், டக்குனு ஞாபகம் வந்துச்சா? RSS Swaminathan, RSS நீதிபதி சாமிநாதன் அதற்கு கேள்வி கேட்டு தமிழ்நாடு அரசு இன்னும் பயப்படுகிறதா அப்படின்னு இந்த 19ஆம் தேதி 20ஆம் தேதிக்கும் ஒத்தி வச்சிருக்கிறாரு அந்த வழக்கை. என்ன நடந்துட்டு இருக்குங்க? தமிழ்நாடு முழுவதும் ஒரு மதக்கலவரத்தை ஏற்படுத்த மாட்டோமா? சட்ட ஒழுங்கை சீர்குலைக்க மாட்டோமா? எப்படியாவது நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிராதா? எப்படி மண்டைக்காடுல கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் ஒரு ஏழரை இழுத்து விட்டு எழவு இழுத்து விட்டு எப்படி நம்ம ஆட்சிக்கு வந்தோமோ அதை போல எப்படி கோயம்புத்தூர்ல இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு ஏழரை இழுத்து விட்டோமோ அதை போல எப்படியாவது நம்ம உள்ள நுழைஞ்சிடணும், எப்படியாவது நம்ம உள்ள போய் வேலையை பார்த்தணும் அப்படின்ற ஒரு வேலையை அவங்க கையில அஜெண்டாவா வச்சிருக்காங்க. மதுரையை டார்கெட் பண்றதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, தென் மாவட்டங்களை எல்லாம் சாதியத்துக்குள்ள கொண்டு வருவது, மத கலவரத்தை உருவாக்குவது அவங்களுடைய அஜெண்டா. அதை அடிப்படையா வச்சுதான் thiruparankundram மலையை இவங்க பூரா வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்க போய் மாட்டுக்கறி சாப்பிட்டாங்க, ஆட்டுக்கறி சாப்பிட்டாங்க, மாமிசம் சாப்பிட்டு மலையவே அது அசுத்தமாக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு பக்கம் உருட்டுறாங்க. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இதே மதுரையில அந்த மலையில ஏறி புனித தீர்த்தம் தெளிக்கிறோம், இந்த மலையவே வந்து நாங்க சுத்தப்படுத்துறோம் அப்படின்னு ஒரு கூட்டம் மேல போய் சுத்தப்படுத்திட்டு கிடந்துச்சு. இதெல்லாம் தாண்டி இந்துக்களாக ஒன்று திரளுங்கள், மதுரை thiruparankundram மலையை காப்போம் அப்படின்னு ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. எல்லாம் பண்ணானுங்க. அதுல 3000 பேர் பழங்கணத்துல திரண்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதையெல்லாம் தாண்டி முருகனுக்கு மாநாடே மதுரையில் நடத்தினானுங்க. அறுபடை வீடு அப்படின்னு உட்கார்ந்து அறுபடை வீடுகளுடைய சிலையை வச்சு அந்த கோயில எல்லாம் ஒரு சின்ன செட்டு போட்டு, எல்லா நாடகம் தான், எல்லாம் சினிமா தான், செட்டு போட்டு அங்க மொத்த தென் மாவட்டங்களையும் அங்க வர வச்சு ஒரு மாநாடு நடத்தி அதை அரசியலை பேசி ரொம்ப உருட்டி விட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். 52 தடையை மீறியும் மதுரை உயர் நீதிமன்றம் 52 தடை விதிச்சிருந்தது. 52 விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருந்தது. 52 கட்டுப்பாடுகளை மீறி அரசியல் பேசினாங்க. அதிமுக வாயை மூடிக்கிட்டு வேடிக்கை பார்த்தாங்கன்றதையும் சேர்த்து ஞாபகப்படுத்துறேன். இவ்வளவு பிரச்சனையும் மதுரையில ஏற்படுத்த நினைச்சவங்க இப்ப ராம ரவிக்குமார்னு ஒருத்தன் எழுமலைக்காரனா, என்ன நம்ம கிட்ட அடி வாங்கிட்டு போன ராம ரவிக்குமாரான்னு தெரியல. ராம ரவிக்குமார்னு ஒருத்தன் மதுரை உயர் நீதிமன்றம் இருக்கு இல்லையா, சென்னை உயர் நீதிமன்றத்தின் மதுரை கிளை, அதுல ஒரு வழக்கு தொடுத்திருக்காப்ல.
போன முருகனுக்கான வழக்கிலேயும் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, எங்களை அந்த உச்சியில இருக்கிற தீப ஏற்றக்கூடிய அந்த தூண்ல நீங்க தீபம் ஏத்தலாம்னு சொல்லியிருக்கு. ஆனா இன்னைக்கு அறநிலையத்துறை என்ன சொல்லுது, அங்கெல்லாம் ஏத்தக்கூடாது, உச்சி பிள்ளையார் கோயில்ல போய் தீப மண்டபத்துல ஏத்துங்க அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கு. அதை நாங்க ஏத்துக்க மாட்டோம். தீபத்தை இங்க thiruparankundram மலையில இருக்கிற உச்சியில இருக்கக்கூடிய தீபம் ஏற்றக்கூடிய அந்த தூண்ல ஏத்துறதுக்கும் உச்சி பிள்ளையார் கோயிலுடைய மண்டபத்துல ஏத்துறதை தடை செய்யறதுக்குமான ஒரு உத்தரவு கொடுக்கணும்னு ஒரு அப்பீல் போறார், ஒரு வழக்கு எடுத்துட்டு போறாரு. அந்த வழக்கை யாரு விசாரிக்கிறாரு? கரெக்டா வந்துருவாரு சாமிநாதன். எச்சி இலையில நீ உருளணும்னு ஒருத்தன் வந்து போடுவான், வழக்கு போட்டான். எச்சி இலையில உருள்றது எங்களுடைய வழக்கம், எங்களுடைய தர்மம், எங்களுடைய வழிபாட்டு முறைன்னா உருட்டி விட்டார். யாரு? இதே சாமிநாதன் அவர்கள் தான். உச்ச நீதிமன்றம் வரையும் போய் நம்ம அதை காலி பண்ணிட்டு வந்தோம். அதே சாமிநாதன் தான் RSS மேடைகளிலும் பாஜக மேடைகளிலும் சனாதன தர்மத்தை பாதுகாக்க வேண்டும் என்று பொளந்து கட்டின ஒரு நீதியரசர், நீதிபதி. இப்ப என்னடான்னா இந்த வழக்கு உயர்நீதிமன்ற விசாரணைக்கு போகிற போது இதெல்லாம் வேண்டாங்க, தேவையில்லாத பதற்றத்தை ஏற்படுத்தும், இது தேவையில்லாத, உச்சி பிள்ளையார் கோயில போய் ஏத்திட்டு கிளம்புங்க அப்படின்னு அறநிலையத்துறை வாதாட்டத்துல சொல்றாங்க. வாதத்துக்கு வரும்போது, அது ஹியரிங் வரும்போது தன்னுடைய வாதமாக அதை முன்வைக்கிறாங்க. உடனே இவரு யாரு, சாமிநாதன் உடனே கேட்கிறாரு, யாருக்கு பயப்படுகிறீர்கள்? உங்களுக்கு தான் நாங்க பயப்படுறோம். உண்மையை சொல்ல போனா சங்கி பயல்களுக்கு தான் பயப்படுறோம். அவன் எல்லா வீட்டு தாலியும் கொத்தா இருக்கிறவன். அவனுக்கு அறம், நீதி, நியாயம், நேர்மை, வழிபாட்டு முறை மீது நம்பிக்கை, மதத்தின் மீது நம்பிக்கை, கடவுள் மீ அந்த ஒரு வெங்காயம் கிடையாது. அவனுக்கு இதை வச்சு ஒரு இலவை கூட்டணும், ஏழரை இழுக்கணும், தாலி இறக்கணும், வன்முறையை தூண்டணும், தேர்தலுக்கு முன்னாடி இங்க ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்கி விட்டுட்டு இங்க சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, ஐயோ அப்பா தமிழ்நாட்டுல பாருங்க, போன ஆட்சியில எல்லாம் இங்கிட்டு 4 தேனாறு இங்கிட்டு 10 பாலாறு ஓடுச்சு, நாங்க நல்லா குளிச்சுக்கிட்டு இருந்தோம், இப்ப வந்து கெட்டு போச்சுன்னு உருட்டி விடுவானுங்க. தேர்தலுக்கு முன்னாடி இப்படியான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதே அச்சுறுத்தலான செயல். அது தமிழ்நாட்டை வந்து சட்ட ரீதியாக பாதிக்கக்கூடியது. ஏன்னா ஒரே ஒரு பணத்தை தூக்கிட்டு போனானுங்க கோயம்புத்தூர் பக்கம். ஒரு பணத்தை தூக்கிட்டு போய் கிட்டத்தட்ட 8-9 கிலோமீட்டர்ல இருந்த அத்தனை இஸ்லாமியர்கள் கடைகளையும் நொறுக்குனான், அடிச்சு காலி பண்ணான், செல்போனை திருடுனான், பிரியாணியை திருடுனான். அதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். நமக்கு ஒண்ணும் ஞாபகம் மறதி கிடையாது. அப்ப இந்த வேலையெல்லாம் இங்கேயும் செய்யறது தான் இந்த வேலையை பாக்குறான். எனவே நீதிமன்றங்கள் இந்த சமூகத்தினுடைய நல்லிணக்கத்தை பேணுவதாகவும், சமூகத்தின் மீது அக்கறை கொண்டதாகவும், குறைந்தபட்ச சமூகம் ஒற்றுமையாக வாழ்வதற்கான சூழலை பாதுகாப்பதாகவும் இருக்கணும். என்ன யாருக்கு பயப்படுறீங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்கவே கூடாது நீதிமன்றம். இங்க ஒரு பதற்றத்தை உருவாக்குறதுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்கு. அதை செய்யறதுக்கு பல முறை முயற்சிருக்காங்க. இதே மதுரையில இதே சங்கி பயலுக. அப்ப எந்த அர்த்தத்துல கொடுக்கும் அரசு? எதுக்காக கொடுக்கணும்? இன்னொன்னு, ஒவ்வொரு ஆண்டும் நாங்க மலை உச்சியில போய் தீபம் ஏத்த போறேன்னு ஒரு பதற்றத்தை thiruparankundramத்துல ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு ஆண்டும் இந்த பிரச்சனையை கையில் எடுக்கும் போது இங்க ஒரு பதற்ற சூழ்நிலை உருவாகுது. நான் thiruparankundram தொகுதிக்காரி, எனக்கு தெரியும், நான் பார்த்திருக்கேன் இந்த அயோக்கியத்தனத்தை. இந்த மக்கள் நிம்மதியா வாழக்கூடாதுன்னு இந்த கும்பல் எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணுது. அதை எப்படி நம்ம வேடிக்கை பார்க்க முடியும்?
சோ நீதிமன்றங்களும் அதை வேடிக்கை பார்க்க கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? நீதிமன்றம் இதை தடுக்கணும். இதெல்லாம் இது யாருக்கு பயம், அதுக்கு பயம், இதுக்கு பயம் எல்லாம் கேட்கக்கூடாது. நீதிமன்றங்கள் மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கான சூழலை தமிழ்நாட்டில் உருவாக்குவதற்கு சங்கிகளை ஓரங்கட்டி வைக்கிறதுக்கான வேலையை நீதிமன்றங்கள் செஞ்சாதான் அது நீதிமன்றம்.